எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்க பாருங்க, இது போன வாட்டி வெட்டி கடைசியா வந்து நிறைய பூ ஸ்டார் மாதிரி பூத்துருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. அதோட வந்து சீசன் முடிஞ்சுது. இப்போ அதுக்கப்புறம் நான் வெட்டியே விடலை, சும்மா ஒன்று ரெண்டு பூ எடுத்துட்டு கையில ஒடிச்சு விட்டதுதான். இப்போ வந்து அது சரியா பூ கொடுக்கல, வந்திருக்கு, தளிர் வருது, அவ்வளோ ஒரு விசேஷமா வரல. இங்க பாருங்க, பூவெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதனால இதை கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் காய்கறி கழிவும் புளிச்ச தண்ணி வச்சிருக்கேன். கா காய் அரிசி கழுவுன தண்ணி, சோறு வடிச்ச தண்ணி, மாவாட்டின தண்ணி இதெல்லாம் ஊற்றி வச்சிருக்கேன். கறி கழுவுன தண்ணி இதெல்லாம் வச்சிருக்கேன். இதெல்லாம் ஊற்றி இதையும் இந்த வாட்டி அந்த மாதிரி பூக்க வைப்போம். அதனால இதை கட் பண்ணி விடுறேன் பாருங்க. இதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம அப்புறமா அதுக்கு வந்து உரம் வச்சு பண்ணுவாங்க. எவ்வளோ கட் பண்ணி விட்டு வளர்க்குறோமோ அதுபடிதாங்க அந்த மல்லி மட்டும் நமக்கு பூ கொடுக்கும். இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காது. அது பாட்டில் இலைங்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பூ எடுக்காது, மொட்டை மொட்டையா நிற்கும். பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. ஆனா பூவே இல்லை பாருங்க, வெறும் இதுதான் நல்லா வரட்டும். இந்த கோடை சீசன் முடியறதுக்கு எப்படியா நாலு மாசம் ஆகுங்க, நாலு அஞ்சு மாசம் ஆகும் நல்ல ஒரு நமக்கு குளிர் வர்றதுக்கும் இதுக்கும். அதனால இப்ப இதை மட்டும் பார்த்து இந்த கோடை காலத்துல இப்ப ஆரம்பிச்சு போன மாசமே நான் வெட்டி விட்டுருக்கணும். அந்த பெரிய மல்லியை வெட்டினேன்னு தவிர இதை வெட்டுறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல. இன்னைக்குதான் சரி இது எப்படியாவது வெட்டி விட்டு இது பண்ணணும்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆனா இது நிறைய இதுல தளிர் வந்திருக்கு. ஆனா மொட்டு அவ்வளவு விசேஷமா நல்ல மொட்டை வருமான்னு தெரியல அரும்பு. அதனால இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு உரம் வச்சுட்டு நம்ம ரெண்டு வாரம் கழிச்சு பார்க்கலாம் பூ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த குருவிங்க பாருங்க, எத்தனை குருவிங்க வருது தெரியுமா? காலையில நேரத்துல காலையில இவங்க சத்தம் கேட்டு தான் நான் எந்திரிப்பேன். ஒரு பத்து பதினஞ்சு கிளி வருங்க. இப்ப பாருங்க, அந்த குருவிங்க பக்கத்துலதான் உட்காந்து கத்துது. அவங்களுக்கு தினமும் சாப்பாடு வைப்பேன், அரிசி பழங்க வாங்கிட்டு வந்து வைப்பேன். இப்போ இன்னைக்கு கூட கிருணி பழம் வாங்கிட்டு வந்து வச்சேன். அவங்க சாப்பிட்டுட்டு இங்கேதான் கூடு கட்டுறதுக்கு பாக்குறாங்க. அவங்களுக்கு சரியா வாட்டமானது கிடைக்கல. எங்கேயாவது ஒரு புது தளிர் வந்து மொட்டு வந்திருக்கா பாருங்களேன். இதை இப்படியே விட்டோம்னா அது நாத்து மாதிரி, இந்த வெயில் இல்லாத நம்ம இணல்ல வச்சிருந்தா எப்படி நாத்து மாதிரி போகும் செடிங்க, அந்த மாதிரி போகுதுங்க. அதனாலதான் இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறேன். இதை கட் பண்ணி விட்டுட்டு உரம் வைக்கிறேன்.
போதும். இது ரெண்டாவது தொட்டிங்க. எவ்வளவு எவ்வளவு பெரிய தளிர் வந்திருக்கு பாருங்க. ஆனா பூவே ஒண்ணும் கிடையாது. இங்க பாருங்க, இந்த ஒரு தளிர்ல ஒரு பூ வந்திருக்கு. அதனால இதையும் கட் பண்ணி விட்டாதான் நமக்கு வந்து இந்த கோடை காலத்துக்கு பூ நிறைய கிடைக்கும். போன வாட்டி செம பூவுங்க, எங்களுக்கு பூ பஞ்சமே வந்தது இல்லை, தினமும் பூ இருக்கும். இப்ப வீட்டுல கஸ்தூரி பூ ரோஸு தாங்க பூக்குது. அதனாலதான் இப்ப கட் பண்ணி, ஏன்னா இது இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் கட் பண்ணிருக்கணும், விட்டுட்டேன். வேலை வெளியே போக வேண்டியிருந்தது, அதனால இது பண்ணிட்டேன். இப்ப திருப்பி பராமரிக்கிறேன். அடுத்த ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. பாருங்க, இந்த காய்கறி கழிவெல்லாம் வந்து நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே போட்டு வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இதுல வாழைப்பூ எப்படி ஊறி இருக்கு பாருங்க. வெங்காயத்தூள், வாழைப்பழத்தூள், தயிர், எரு, சாம்பல் இதெல்லாம் போட்டிருக்கேங்க. முட்டைத்தூள் போட்டிருக்கேன் பாருங்க. வெங்காயத்தூள், வாழைப்பழத்தூள்லாம் இப்படி பிச்சு போட்டேன், அது இப்படி இதுவாயிடுச்சு. இப்போ ஒரு இது கூட வைப்போம். அதுக்கு மல்லி செடிக்கு வச்சோம்னா நல்ல வேர் பிடிச்சி நல்ல பூ நமக்கு நிறைய கொடுக்கும். பெருசா அப்படியே போட்டோம்னா செமிக்கிறதுக்கு நாள் ஆகும். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டு அது ட்ரை பண்ணோம்னா கொஞ்சம் நல்ல சீக்கிரமா அதுக்கு சென்த்து கிடைக்கும். செடிக்கு சீக்கிரமா இது அழுகி சென்ட் ஆயிடும். அதனால இப்படி பிச்சு போட்டு வைப்போம். நல்லா தோண்டி இது பாருங்க, இப்ப தோண்டும் போதே மண்புழு மேல வருது பாருங்களேன். நிறைய இருக்குங்க மண்புழு. இந்த அதாவது நிறைய மண்புழு சேர்ந்தா கூட அந்த ஒரு தொட்டியில இன்னைக்கு மூணு தொட்டி மண்ணு எடுத்து போட்டிருக்கேன். நிறைய செடி பட்டு போயிடுச்சுன்னு எடுத்து போட்டேன். அதுல பாருங்க அவ்வளவு மண்புழுவுங்க. இப்ப பாருங்க, லேசா தான் தோண்டுனேன், எப்படி இருக்கு பாருங்க. அதனால இதுல மண்புழு எப்படி இருக்கிறதுனால இது மாதிரி நிறைய இருக்கிறதுனால பூ அதிகமா வருமா எப்படின்னு தெரியல. போன வாட்டி நிறைய இருந்துச்சு பூவு, இந்த வாட்டி அதே மாதிரிதான் பராமரிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இதுக்கு ஒரு கை காய்கறி கழிவு எருவெல்லாம் கலந்து வைக்கிறேன் பாருங்க. இப்ப பாருங்க, இந்த தட்டுல வந்து தொட்டியில வந்து செடியே வந்து பாருங்க எவ்வளவு படர்ந்து அகலமா இருக்கு பாருங்களேன். எங்க கை விட்டு வேலை செய்யற மாதிரி இருக்க பாருங்க. இது அவ்வளவு தளிர் வந்து அவ்வளவு பூ வந்ததுங்க. இங்க பாருங்க பாருங்க, இது உள்ள நம்ம கை விட நம்ம கையை தான் கிழிக்குது.
இப்போ பாருங்க, இதுக்கும் இந்த உரத்தை கொடுப்போம். பாருங்க, மூணும் கட் பண்ணி விட்டு உரம் வச்சுட்டேன். இப்போ இதுல வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி, இது கறி கழுவுன தண்ணி, மாவு இதெல்லாம் ஊத்தி வச்சு பத்து நாள் ஆகுதுங்க. ரொம்ப புளிச்சு போச்சு. இப்ப இந்த உரம் வச்சதுக்கு இந்த தண்ணி ஊத்துனோம்னா அது சீக்கிரமா செமிச்சிரும். அதனால இந்த தண்ணி அதுக்கு உரம் வச்சது எல்லாம் இவங்களுக்கு ஊத்தி விட்டுருவோங்க. இந்த கழிவு காய்கறி, அரிசி கழுவுன தண்ணி, மாவு, கறி கழுவுன தண்ணி இதெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இது.
பாய்.